Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். டிசம்பர் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விரிவான தினசரி வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய கர்நாடகா மற்றும் கேரளா கடலோர பகுதியில் நிலவி வந்த நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு பகுதியாக வலுவிழந்தது. இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரம் முதல் முப்பத்தாறு மணி நேரத்தில் மேலும் வலுவிழந்து இந்திய கடற்கரையை விட்டு அகன்று செல்லும் அகன்று செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுது. இந்த சூழல்ல தமிழகத்தில் மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை முழுமையாக விடைபெற்றது. இன்று டிசம்பர் நான்காம் தேதி முதல் டிசம்பர் பதினோராம் தேதி வரையிலான இன்று முதல் அடுத்த எட்டு தினங்களுக்கு தமிழகத்தில் பெரும்பாலும் வறண்ட வானிலையே நிலவும். மழைப்பொழிவின் தாக்கம் குறைந்தும் பனிப்பொழிவின் தாக்கம் அதிகரித்தும் காணப்படும். குறிப்பாக பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் அவ்வப்போது வெயிலும், இரவு அதிகாலை முற்பகல் வரையிலான காலகட்டத்தில் பனிப்பொழிவும் குளிரும் அதிகரித்து காணப்படும். மழைப்பொழிவு பொறுத்தளவிற்கு பெரும்பாலும் வறண்ட வானிலையே நிலவும். உட்புற தமிழகத்தில் இரவு நேரங்கள்ல ஓரிரு இடங்கள்ல இடியுடன் கூடிய மழை பதிவாகலாம். ஆனால் பாதிக்கும் மழை வாய்ப்பு அடுத்த எட்டு நாட்களுக்கு இல்லை. இந்த சூழல்ல இந்த இடைவெளி நாட்களை பயன்படுத்தி தமிழகத்தின் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், கொங்கு மண்டலத்தில் இருப்பவர்கள் தங்களது வேளாண்மை பணிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். பிற பணிகளையும் எந்தவித மழை அச்சமும் இன்றி நீங்க மேற்கொள்ளலாம். ஆஹ் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளான நீலகிரி, கோயம்புத்தூர் போன்ற பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்புகளும் விலகுகிறது. சுற்றுலா பயணிகள் அங்கு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு செல்பவர்களும் எந்தவித அச்சமும் இன்றி தாராளமாக செல்லலாம். அதே போல வெள்ளம் மற்றும் புயல் பாதித்த பகுதிகளான கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்கள்லையும் இந்த மழை இடைவெளி அங்கு பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு சற்று அதிலிருந்து மீண்டு வருவதற்கும் மீள்வதற்கும் ஒரு சாதகமான வானிலையை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுது. படிப்படியாக வரக்கூடிய நாட்கள்ல தண்ணீரின் அளவு படிப்படியாக குறைவதற்கான சாதக சூழலும் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த சூழல்ல டிசம்பர் மாதத்தை பொறுத்தளவிற்கு வடகிழக்கு பருவமழை மீண்டும் டிசம்பர் பனிரெண்டாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு இடைப்பட்ட நாட்கள்ல மீண்டும் தீவிரமடைவதற்கான சூழல் இருக்கு. குறிப்பாக டிசம்பர் பனிரெண்டாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் நான்காம் சுற்று வடகிழக்கு பருவமழை ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி வருகை தந்து அது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியோ அல்லது காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ அதிகபட்சம், ஏன் அதை அதிகபட்சமா சொல்றேன்னா இந்த சலனம் புயலாக மாறாது அப்படிங்கிறத குறிப்பிட்டதா இது ஒரு மழை தரும் நிகழ்வாக அமையும். அதனை தொடர்ந்து டிசம்பர் இருபதாம் தேதி வாக்குல ஒரு புயல் உருவாவதற்கான சாதக சூழலும் இருக்கு. இது குறித்தான விரிவான அறிக்கையை நான் இன்று மாலை வெளியிடுகிறேன். ஒட்டுமொத்தமாக டிசம்பர் மாதத்தில் மழை இருக்கு. அதற்கு முன்னதாக இன்று முதல் அடுத்த எட்டு நாட்களுக்கு இடைவெளி இருக்கு. இந்த இடைவெளியை பயன்படுத்தி விவசாய பணிகள், வேளாண்மை பணிகளை தொடர்ச்சியாக மேற்கொள்ளுங்கள். அதே போல டெல்டா மாவட்ட விவசாயிகள் நீங்க இது வரைக்கும் வந்து வடிகால்களை சரி செய்து வைத்திருப்பீங்க. அப்படி இல்லைன்னா சென்ற மழையிலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்னென்ன பிரச்சனை இருக்குங்கிறத.
அதை வரக்கூடிய எட்டு நாட்கள்ல சரி செய்து கொள்ளுங்கள். நன்றி. இன்று மாலை விரிவான டிசம்பர் மாத அறிக்கை வெளியிடுகிறேன்.